ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ஒரு சொத்தையான ஒரு காரணம் என்னென்னா, அந்த சிறுவன் பேசுனது என்ன மனசு பாது. அவன் நேத்தா பேசுனான், இல்லை முந்தா நாள் பேசுனானா, அவன் பேசி 500 நாள் ஆச்சுங்கிறான். அந்த ஒரு சிறுவன் பேசுனது எனக்கு மனசு பாதிச்சிடுச்சு, அதனால் வந்தேன். உண்மையிலேயே அப்படி பாதிப்புனா எப்போ வந்திருக்கணும்? இவ்வளோ நாள் எங்கே போனார்? சாவகாசமாக கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் முடிஞ்சு கீர்த்தி சுரேஷுக்கு வந்து தலைப்பொங்கல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் சாவகாசமாக இப்போ வந்துட்டு இது ஒரு டயலாக் இது, அவ்வளோதான் நான் பார்க்குறேன். நீங்கள் இது மாதிரி வந்து துண்டு வீசாதீங்க. அப்போ துண்டு வீசும்போது பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வீசுறது இப்படிலாம் நடக்கும். இந்த கூட்டத்தில் வந்து 1000 பேர், 2000 பேர், 5000 பேர் வராங்க சார். நீங்கள் ஏற்கனவே உங்களை வந்து வந்து ரசிகர்களுக்குள்ள மோதலை உருவாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, மோதக்கூடிய கூட்டங்கள் இருக்குது. இது வரைக்கும் ஒரு 1500 காணொலியில் நான் பேசியிருக்கிறேன். ஏதாவது துண்டு சீட்டு இல்லை ஏதாவது புத்தகத்தை வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு 4 லைனை வந்து பேச முடியும். இவனுங்கெல்லாம் சினிமாவில் என்ன தான் கீழ்ச்சானுங்க தெரியல. இதில் வர பெரிய சூப்பர் ஸ்டாரு, அந்த ஸ்டாரு, இந்த ஸ்டாரு, சூப்பர் ஸ்டாருக்கு இணையான ஸ்டாரு. மக்களே சொல்கிறாங்க சார், இவர் என்னங்க திடீர்னு ஒரு நாள் வராரு, அதுக்கப்புறம் போய் இப்போ பாருங்க சார், இப்போ வந்துட்டார்ல, இப்போ இதோட இவர் இந்த வசனத்தெல்லாம் பேசிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டோட டான்ஸ் ஆட போனோம். எங்கே போனோம்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க சார்?
நலமா இருக்க சார்.
சார், நேற்று தவெக கட்சி தலைவர் திரு Vijay அவர்கள் வந்து இந்த பரந்தூர் விமான நிலையத்தில் போராடுற மக்களுக்காக ஆதரவு தெரிவிப்பதற்காக போனார். அவர் போகிறதுக்கு முன்னாடி பல சர்ச்சைகள், பல விமர்சனங்கள், அது வேறு இல்லாமல் பல தடைகள் அப்படின்ற மாதிரிலாம் நிகழ்வு நடந்தது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு விஷயம் நான் முதல்ல சொல்லிடுறேன் சார். அவர் முதல் கலா அரசியலுக்கு வந்திருக்காருன்றதை நான் நம்புகிறேன். வேறு வழி இல்லாமல் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, கலா அரசியல்ன்றது வந்து ஏதோ ஒரு பார்ட் டைமில் செய்கிற விஷயம் கிடையாது. முழு நேர அரசியல்வாதியாக அவர் செயல்படணுன்றது எல்லாருடைய விருப்பம், என்னுடைய விருப்பமும் அதுதான். தாராளமாக மக்களுக்கான என்ன வந்து எல்லா விதமான போராட்டங்களையும் அவர் வந்து பங்கேற்கலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த பரந்தூர் இந்த விமான நிலைய இந்த திட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த மக்கள் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு 1000 நாட்கள் கூட சொல்ல முடியும், சரிங்களா, போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த திட்டம் எப்போ வந்து அறிவிக்கப்பட்டதோ அந்த நாள்லேருந்தே அந்த கிராம மக்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. இத்தனை நாள் இவர் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றி வந்து ஒரு மாநாட்டில் ஒரு அறிக்கையில் வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு சப்ஜெக்டாக அது இருந்தது, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து இவர் வந்து மேற்கொண்டு அதை பற்றி எதுவும் பேசவே இல்லை. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இப்போ கலா அரசியலில் இவர் போயிருக்கிறதாவே எடுத்துப்போமே, இவர் சொல்கிறார் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து இந்த இந்த போராட்டத்தை வந்து ஒரு சிறுவன், ஒரு ஒரு சின்ன பையன் வந்து பேசுனது எனக்கு ரொம்ப பாதிச்சிச்சு அப்படின்னு சொல்கிறார். என்ன பாதிச்சுன்னா, அந்த பையன் வந்து இந்த திட்டத்தை பற்றி பேசும்போது எனக்கு வந்து நம்ம ஏன் வந்து இந்த மக்களுக்காக போராடக்கூடாது அப்படி சில வார்த்தைகள் அப்படியே இந்த சினிமா வசனமாலாம் பேசுகிறாருன்னு வச்சுங்களேன். இப்போ நான் என்ன கேட்குறேன், அந்த பையன் பேட்டி கொடுக்கும்போது அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, அந்த சிறுவனை எதுவும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எப்பப்பா இதை பற்றி பேசுனேன்னு சொன்னால் 500 நாள் ஆச்சு நான் பேசி அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போது 500 ஒரு அந்த பையன் பேசுனது வந்து 500 நாட்களுக்கு பிறகு தான் இவருக்கு ரீச் ஆயிடுச்சா விஜய்க்கு? அல்லது வந்து அப்போது ஒரு பேசுனதை கேட்டுட்டு மனசு உண்மையிலேயே பாதிச்சு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள், நான் வந்து எந்த வன்மம் இல்லாமல் சொல்கிறேன், உண்மையிலேயே அந்த சிறுவன் வந்து பேசுனது மனதளவில் பாதிச்சிருந்தா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த நாள் இல்லை அடுத்த ஒரு வாரம், அடுத்த ஒரு 10 நாள், அடுத்த ஒரு 15 நாள் இல்லை ஒரு மாதம் கூட நீங்கள் டைம் எடுத்து உங்களுக்கு எப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து அதில் வந்து அந்த பையனை கூப்பிட்டு பேசியிருக்கலாம், அந்த போராட்டத்தில் நீங்கள் கலந்துருக்கணும். அப்போல்லாம் விட்டுட்டு உங்களை தனிப்பட்ட அந்த சினிமா வெற்றி, கோட் படம் ஷூட்டிங், அதனுடைய வெற்றி விழா, அதுக்கு பிறகு வந்து கேட்டினா வந்து தனிப்பட்ட நிகழ்வுகள், நடிகையின் திருமணம், பொங்கல் விழா கொண்டாட்டம், இது எல்லாம் தீபாவளி பொங்கல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாவகாசமாக போயிட்டு இப்போ போய் அங்கே வந்து ஒரு டயலாக் விட்றீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போராட்டத்துக்கு போங்க, நீங்கள் கலந்துக்குங்க, பங்கேற்கணும், நீங்கள் கல அரசியல் பண்ணணுன்றது தான் இங்கே மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட, கட்சியினுடைய எதிர்பார்ப்பும் கூட. ஆனால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, ஒரு சொத்தையான ஒரு காரணம் என்னென்னா, அந்த சிறுவன் பேசுனது என்ன மனசு பாது. அவன் நேத்தா பேசுனான் இல்லை முந்தா நாள் பேசுனானா, அவன் பேசி 500 நாள் ஆச்சுங்கிறான். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அரசியல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான சினிமா டயலாக்ல விடுறது இப்படிலாம் இருக்கக்கூடாது. நேரடியாக சொல்லுங்கள், அந்த மக்களுக்கு, அந்த கிராம மக்களுக்கு என்ன இழப்பு, நீர்நிலைகள் பாதிக்கப்படுது, விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது, இதை வந்து அனுமதிக்க முடியாது, இப்படி நீங்கள் பேசுங்க. அதை விட்டுட்டு இதில் வந்து நான் ஏன் வந்தேன்னா, அந்த ஒரு சிறுவன் பேசுனது எனக்கு மனசு பாதிச்சிடுச்சு, அதனால் வந்தேன். உண்மையிலேயே அப்படி பாதிப்புனா எப்போ வந்திருக்கணும்? இவ்வளோ நாள் எங்கே போனார்? சாவகாசமாக கீர்த்தி சுரேஷ் கல்யாணம் முடிஞ்சு கீர்த்தி சுரேஷுக்கு வந்து தலைப்பொங்கல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் சாவகாசமாக இப்போ வந்துட்டு இது ஒரு டயலாக் இது, அவ்வளோதான் நான் பார்க்குறேன்.
சார், அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சி தலைவர் மக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ கெடுபிடி, எதுக்கு இவ்வளோ விளம்பரம், எதுக்கு இவ்வளோ செட்டப் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சமூக வலைதளத்தில் கேள்வி கேட்குறாங்க.
இது ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறேன் முருகன் சார், நல்லா கவனிங்க. இவங்க பாதுகாப்பு கேட்டு மனு கொடுக்குறாங்க. பாதுகாப்பு கேட்டு மனு கொடுக்கும்போது சம்பந்தப்பட்ட துறை, அனுமதி கொடுக்கக்கூடிய துறை, அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், அவங்க வந்து கேட்டிங்கன்னா வந்து வரக்கூடிய நபர் அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆளுமைன்னு பார்க்குறாங்க. இவர் வந்து சினிமா பிரபலம், சினிமா பிரபலம்ன்றதுக்காட்டி ஒரு அரசியல் தலைவராக இருக்கும்போது அப்போ ரெண்டு ஒரு என்ன சொன்னால் ஒரு பிம்பமாக இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போது உதாரணத்துக்கு இப்போது வைகோ போகிறாருன்னா ஒரு வைகோ வந்து ஒரு அரசியல் தலைவர், அவ்வளோதான். அப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற அந்த பாதுகாப்பு வேறு, ஒரு சினிமா நடிகர்னால் அவரை பார்க்க வரக்கூடிய கும்பல் கூட்டம் வேறு. அப்போது அங்கே கூடுதல் பொறுப்பு, கூடுதல் கவனம் வந்து தேவைப்படுது சம்மந்தப்பட்ட அனுமதி கொடுக்கக்கூடிய துறைக்கு. அப்போது அவங்க வந்து கெடுபிடிலாம் பண்ணல, அவங்க சொல்கிறாங்க இதை வந்து இந்த பாதுகாப்பு ஏற்பாடு இப்படி பண்ணால் இப்படி வந்து இந்த கண்டிஷனுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாதுகாப்பு தர முடியும்னு சொல்கிறாங்க. இது வந்து இவருக்கு தடையோ கிடையெல்லாம் கிடையாது. இவங்களுக்கு அனுமதி எனக்கு மறுக்கிறாங்க போகிறாங்க அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பாதுகாப்பு கேட்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களையும் பாதுகாக்கணும், அங்கே கூட்ட நெரிசலில் வரக்கூடிய மக்களையும் பாதுகாக்கிற கடமை போலீஸுக்கு இருக்குது. அதனால் வந்து இங்கே கெடுபிடிலாம் கிடையாது. நீங்களாம் வந்து எங்களுக்கு அனுமதி அங்கே மறுக்கப்படுது இங்கே மறுக்கப்படுது, இப்படி பண்ணி தான் ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கபோதி என்ன பண்ணான்னு தெரியும்ல, அல்லு அர்ஜுன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாழ வேண்டிய ஒரு புள்ள போயிட்டான், வந்து வாழ வேண்டிய ஒரு பொண்ணு போயிடுச்சு. ஸோ அதனால கேட்டால் இங்கே வந்து இவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கும் நிர்வாகத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து நிர்வாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவங்களுக்கும் தான் பொறுப்பு கூடுதலாக இருக்குது. அதனால் உங்களை கொண்டு போய் நீங்கள் பெரிய தலைவர் ஆகாமல் போங்க, ஆனால் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட வந்து நிர்வாகம் வந்து சரியான நடவடிக்கை தான் எடுக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதுகாப்பு, ஏன்னா நீங்கள் ஒரு பிரபலமான நடிகர் சார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, யாரும் மறுக்க மாட்டாங்களே. அப்போ அதுக்கேற்ற கூட்டங்கள் அங்கே வரும்போது உங்களை பார்க்க வர கூட்டம் ஜாஸ்தி இல்லையா? அப்படி இருக்கும்போது அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்போ நம்ம இப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? நீங்கள் ஏன் மேடையில் வேன்லேயே இருந்தீங்க, ஏன் கீழே இறங்கலை கேட்டால் எப்படி இருக்கும்? இல்லைங்க கீழே இறங்குனாக்கா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்லாம் வந்து என்னை கை பிடிச்சி இழுப்பாங்க, கை கொடுக்க சொல்லுவாங்க. அப்போ தெரியுதுல்ல. அதே தான் காவல்துறைக்கும் அதுதான். நிர்வாகத்தில் இருக்கிற அனுமதி கொடுக்குற வந்து எந்த தரப்பினராக இருந்தாலும் அவங்களுக்கும் அதுதான் சிக்கல்.
சார், அது மட்டும் இல்லாமல் அவர் வேனில் வந்து மேலே ஏறி நிற்கும் போது நிறைய இதெல்லாம் தூக்கி அடிச்சிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்மா
அது தக்காளி வெங்காயம் கூட அடிச்சிருக்காங்க. அது என்ன காரணம் சார்?
சார், அது நான் சொல்கிறேன் சார், இங்கே சில நேரங்களில் இந்த மாதிரியான சார், முதல்ல ஒரு விஷயம் சார், நம்மக்கிட்ட ஒழுக்கம் வேணும். நான் கேட்குறேன், விஜயகாந்த் மேலே ஏதாவது இந்த மாதிரி வீசப்பட்டிருக்கா? இவரே முதல்ல அந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுறார். துண்டு வீசுறது என்ன பழக்கம் சார்? நான் கேட்குறேன். அவங்க வீசினா பரவாயில்ல, பதிலுக்கு இவங்க வந்து வீசுறது எப்படி இருக்கும்? முதல்ல நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பொது மேடைக்கு வரும்போதே நீங்கள் இதெல்லாம் கண்டிக்கணும் சார், ஒழுங்குபடுத்தணும். இந்த மாதிரி நீங்கள் துண்டு வீசாது. துண்டுன்றது என்ன தெரியுமா சார்? அதுக்கு எவ்வளோ மரியாதை இருக்குது தெரியுமா ஒரு கட்சி துண்டுக்கு? அந்த துண்டை தூக்கி வீசுறதுன்றதே முதல் வந்து தப்பான பழக்கம் அது. இதெல்லாம் நீங்கள் தான் தொண்டர்கள் சொல்லணும். நீங்கள் இது மாதிரி வந்து துண்டு வீசாதீங்க. அப்போ துண்டு வீசும்போது பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது வீசுறது இப்படிலாம் நடக்கும். இந்த கூட்டத்தில் வந்து 1000 பேர், 2000 பேர், 5000 பேர் வராங்க சார். நீங்கள் ஏற்கனவே உங்களை வந்து வந்து ரசிகர்களுக்குள்ள மோதலை உருவாக்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, மோதக்கூடிய கூட்டங்கள் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொருத்தர் கையில் என்ன வச்சுருக்கிறாங்கன்றதா சார். என்ன சார் இது வந்து நான் இதெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? யார் என்ன கையில் கொண்டு வராங்கன்றது?
இதெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து இந்த விஷயத்தில் ஒழுங்குபடுத்தணும். முதல்ல ஒரு பொது இடத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மாநாட்டிலே நான் பார்த்தேன், எல்லாரும் அந்த துண்டை தூக்கி வீசுறதுன்னு கேட்டால் துண்டை வீசக்கூடாதுன்றதை சொல்லிட்டீங்கன்னா யாரும் வீச மாட்டாங்க, நிச்சயமாக வீச மாட்டாங்க. நீங்கள் துண்டை வீசுறதும் பதிலுக்கு நீங்கள் தூக்கி வீசுறதும் பார்த்து தானே நம்ம இருந்தோம். நீங்கள் வீச வீச அந்த துண்டுகளை எத்தனை துண்டு தூக்கி நீ இப்போ வந்து பைத்தியக்கார மாதிரி பண்ணுறதை நான் பார்த்தோம். அந்த மாநாட்டுக்கு வரும்போது எத்தனை துண்டு தூக்கி நீ தோள் மேலே போட்டுக்க முடியும்? இதெல்லாம் ஒழுங்கினமான நடவடிக்கை. நீங்களே ஒழுங்கினமான நடவடிக்கை வந்து ஊக்குவிக்கிறீங்கல்ல. எத்தனை துண்டு சார் வந்திருக்குதா? பல ஆயிரம் பேர் வந்திருக்கிறான், எல்லாரும் துண்டு தூக்கி போட்டான். எத்தனை துண்டு தூக்கி நீ தோள் மேலே போட்டுக்க முடியும்? பார்த்தோமா இல்லையா அது? அப்போ அவனை என்கரேஜ் பண்ணுறீங்க நீங்கள், நீ துண்டை தூக்கி வீசு, நான் என் தோள் மேலே போட்டுக்கிறேன் அப்படின்னு. அப்போது எல்லாரும் வீச தான் செய்வான். அப்போ துண்டை தூக்கி வீசுறானா இல்லை கூட்டத்தில் இருக்கிற எவனாவது கல்பிரிட்டு வந்து கேட்டால் ஏதாவது குழப்பவாதிகள் நான் சொல்கிறேன், அவனுக்கு ஏதாவது வந்து கேட்டால் மிஸ்கிரீன்ஸ் இந்த மாதிரி யாராவது இருக்கிறாங்களே, அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வீசுறாங்களா? எது எப்படி தெரியும்? அந்த தூக்கி வீசுகிற பழக்கமே நிறுத்திடணும் சார், இந்த துண்டை தூக்கி வீசுறதுன்றது.
சார், 2 வரி அதை கூட பார்க்காம படிக்க தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து சமூக வலைதளத்தில் கிண்டல் பண்ணுறாங்க சார். ஏன்னா அந்த பார்த்தீங்கன்னா அந்த சீட்டில் வந்து துண்டு சீட்டில் பார்த்து படிச்சுட்டு இருந்தார்.
ஆமாம் சார்,
இவருக்கு என்ன தகுதி இருக்குது அடுத்த கட்சி தலைவர் விமர்சனம் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாங்களா சார்?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் நான் தான் மாநாட்டிலே பார்த்தோமே, சாரி சாரின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேசுறது, அடுத்து வந்து சீட்டை எழுதி வச்சு பேசுறது. நான் தான் நம்ம மாநாட்டே பார்த்தோமே சார், எத்தனை சர்க்கிள்கள் எத்தனை இடையூறுகள் இருந்தது நம்ம பார்த்தோம்ல. அதனால் கேட்டால் வந்து ஒரு நாலே நாலு விஷயம் பேசணும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தெரியுதா இவங்க சினிமாவில் இவங்க லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் எவ்வளோ கஷ்டப்படுவான் பார்த்துங்க. ஒரு 10 லைன் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் மக்கள் பிரச்சனை. இப்போ நான் இங்கே வந்து பேசுகிறேன் சார், ஏதாவது துண்டு சீட்டு இருக்கா என்கிட்ட சொல்லுங்கள். இது வரைக்கும் ஒரு 1500 காணொலியில் நான் பேசியிருக்கிறேன். ஏதாவது துண்டு சீட்டு இல்லை ஏதாவது புத்தகத்தை வச்சு பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு 4 லைனை வந்து பேச முடியும். இவனுங்கெல்லாம் சினிமாவில் என்ன தான் கீச்சானுங்க தெரியல. இதில் வர பெரிய சூப்பர் ஸ்டாரு, அந்த ஸ்டாரு, இந்த ஸ்டாரு, சூப்பர் ஸ்டாருக்கு இணையான ஸ்டாரு. சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், யார் இது? இப்போ புரியுதுங்களா நிஜம் எது நிழல் எதுன்னு? நான் இதை சொன்னாக்கா உடனே ரஜினியை தூக்கி பேசுகிறேன். நிஜ சூப்பர் ஸ்டார்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சூப்பர் ஸ்டார் தான். நிஜ சூப்பர் ஸ்டார் எல்லாமே ஒன்று தான் இங்கே. அது ரஜினி தான். அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி பக்கம் பக்கமாக வசனத்தை எழுதி கொடுத்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுகிறாங்களா சொல்லுங்கள்? ஒரு சாதாரணமாக ஒரு 4 லைன் பேசுறதால சீட்டை வச்சு படிக்கிறீங்க, இந்த லட்சணத்தில் இருக்கீங்க. இதில் வர இன்னும் அடுத்தவன் வந்து இடத்த பிடிக்கணும், அவன் இடத்த பிடிச்சினா இவன் இடத்த பிடிச்சினா இப்படி தான் ஓடிட்டு இருக்கு. இது வந்து சார், இது வந்து உணர்வுபூர்வமான ஒரு போராட்டம். அந்த மக்களுக்காக நீங்கள் போராடினீங்கன்னா எந்த சீட்டும் தேவையில்லை சார்.
சார், வெறும் விளம்பர அரசியல் தான் செய்கிறார் அப்படின்ற மாதிரி நிறைய பொதுமக்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க வெளியில். அது மட்டும் இல்லாமல்
சார் மக்களே சொல்கிறாங்க சார், இவர் என்னங்க திடீர்னு ஒரு நாள் வராரு, அதுக்கப்புறம் போய் இப்போ பாருங்க சார், இப்போ வந்துட்டார்ல, இப்போ இதோட இவர் இந்த வசனத்தெல்லாம் பேசிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டோட டான்ஸ் ஆட போனோம். எங்கே போனோம்?
69 படத்துக்கு போனோம். சரிங்களா? அப்போது என்னாச்சு? இது வந்து ஒரு வகையான ஒரு பார்ட் டைம் அரசியல் மாதிரி. திடீர்னு ஒரு நாள் வர வேண்டியது. தினம் அரசியல் நடப்பு என்னன்னு தெரியணும் சார். இல்லைன்னா சொல்லுவீங்களா 500 நாள் கழித்து வந்து ஒரு பையன் பேசுனா அவன் என் மனசை பாதிச்சிச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள். அந்த பையனே சொல்கிறான், எப்பப்பா நீ பேசணும் கேட்டினா 500 நாள் இருக்கும் நான் பேசுனது. சொல்லுங்கள். அதுதான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்ட் டைம் அரசியல், விளம்பர அரசியல். கல அரசியல்ன்றது ஏதோ இந்த களத்துக்காவது வந்தீங்களேன்றது வந்து அப்பா பெருமூச்சு விட்றாங்க அந்த கட்சியில் இருக்கிறவங்க. எப்படியோ வந்து பரவாயில்லைங்க, நம்ம நெஞ்சில் பாலை வாத்துட்டாரு இந்த கல அரசியல், இனிமேல் நம்ம யாரும் கல அரசியலுக்கு வரலன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் இந்த போராட்ட களம் மட்டும் இல்லை சார், தொடர்ச்சியாக மக்களுக்கான அரசியலை நீங்கள் பண்ணணும். அதை விட்டுட்டு வந்து எனக்கு என்ன வந்து ஓ ஐயோ இங்கே போனால் வந்து ஒரு பில்டப் ஓவராக இருக்குன்ற நான். நீங்கள் தான் பில்டப் பண்ணுறீங்க. அங்கே யாராவது வந்து முன்னாடி போய் ஆய்வு செய்வாங்க சார்? ஒரு அரசியல் கட்சி தலைவர் வராங்கன்னா அவர் முன்னால் போய் வந்து அவருடைய புசியானது போய் ஆய்வு செய்கிறாராம். அப்போயே நான் சொன்னேன், இது ஓவர் பில்டப்பாக இருக்குன்னு. நீங்கள் என்ன ஆய்வு செய்ய முடியும்? காவல்துறை அனுமதி கொடுத்தாலே அவங்களே வந்து இந்த கண்டிஷன்ஸ் எதுக்கு போடுறாங்கன்னா அங்கே அவங்கெல்லாம் ஆய்வு செய்து தான் கண்டிஷனே போடுறாங்க. அப்போ அது இவர் எங்கே தனியாக போய் ஆய்வு செய்கிறார் அந்த இடத்த சொல்லுங்கள்? என்ன ஆய்வு செய்வார் இவர்? நீங்கள் இங்கே காவல்துறை தான் எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு சார். உங்களுக்கு எனக்கு எல்லாருக்கும் பாதுகாப்பு காவல்துறை தான் பாதுகாப்பு. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் பவுன்சர் வச்சுக்கிறது, தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஆய்வு செய்கிறன்றதெல்லாம் இதெல்லாம் சீன் கிரியேட் பண்ண தான் உதவும்.
சார், பரந்தூர் விமான நிலையம் பற்றி Rajinikanth அவர்கள் அப்போவே தெளிவான ஒரு பார்வையை வந்து அழகாக பேசியிருக்காரு. அது வந்து இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
உண்மை தானே சார். அவருக்கு அனுபவம் இருக்குது, அவர் சொல்கிறாரு. சார் இங்கே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. அது அந்த மக்களுக்கு நம்ம வந்து நெகட்டிவாகவும் பேசலை, பாசிட்டிவாகவும் பேசவே இல்லை. ஒரு விஷயம், மாற்றம் என்பது வேதனை தரும் சார். வளர்ச்சிக்கு மாற்றம் தேவை, வேறு வழி இல்லை. சில நேரங்களில் வந்து நம்ம இப்போ நான் கேட்குறேன், இப்போ நீதிமன்றம் கண்காணிக்கலையா இந்த விஷயத்தை, இந்த மக்கள் போராட்டத்தை? இங்கே வந்து ஒன்றை கொடுத்தா தான் ஒன்றை பெற முடியுன்ற ஒரு சூழல் இருக்குது, ஒன்று இழந்தால் தான் ஒன்றை பெற முடியுன்ற சூழல் இருக்குது. அதனால் வந்து மக்களுடைய உணர்வு நம்ம மதிக்கலாம். ஆனால் இப்போது பல வளர்ச்சி நீங்கள் எடுத்துங்க. ஒரு காலத்தில் உங்களுக்கே தெரியும், கொத்தவால் சாடியில் இருந்த மார்க்கெட்டு பஸ் ஸ்டாண்டு எங்கே வந்துடுச்சு? கோயம்பேட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ கோயம்பேட்டிலேருந்து எங்கே போகுது? கிளாம்பாக்கம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பஸ் ஸ்டாண்டு போயிடுச்சு. இன்னும் சில மார்க்கெட்லாம் இங்கே இருக்குது. அப்போது இங்கே ஒரு வகையான வந்து மக்கள் பெருக்கத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு விரிவாக்கம் தேவைப்படுது. அந்த விரிவாக்கம் என்பது மக்களுக்கு, சில குறிப்பிட்ட மக்களுக்கு அது வந்து கஷ்டமாக தான் இருக்கும்.
வேறு அதனால தான் சொல்கிறேன், மாற்றம் வேதனை தரும், வளர்ச்சிக்கு மாற்றம் தேவை. அடுத்தடுத்து வந்து விரிவாக்கம் போய் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டு தான் சார் இருப்பாங்க. இதை வந்து கேட்டால் இப்போ நான் கேட்குறேன் வந்து முதல்ல வந்து எத்தனை மாவட்டங்கள் வந்து இன்றைக்கி எத்தனை மாவட்டங்கள் இருக்குது நான் கேட்குறேன். தமிழ்நாட்டுக்கு இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருந்தது, இப்போ விடுதலை அடையும் போது எத்தனை மாநிலங்கள் இருந்தது இந்தியாவில், இப்போ எத்தனை மாநிலங்கள் இருக்குது? அப்போது இங்கே நிர்வாக வசதிக்காக சில நேரங்களில் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை தேவைப்படுது. இப்போ வந்து சில பேர் கேட்குறாங்கல்ல அறிவாளிகள், என்னன்னு கேட்டேன்னா யார் கேட்டாங்க இந்த விமான நிலையத்தை வந்து பரந்தூர் விமான நிலையத்தை யார் கேட்டாங்க? என்ன இது யாரும் கேட்கறது கிடையாது சார். மக்களுக்கான அரசு வந்து இதை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட திட்டம் தீட்டுது. இந்த வருஷத்தில் வந்து இப்போ நான் கேட்குற மெட்ரோ ரயில் கொண்டு வந்தாங்க. மெட்ரோ ரயில் கொண்டு வந்து கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து சரியாயிடுச்சான்னு சில பேர் கேட்குறாங்க. என்னங்க மெட்ரோ ரயில் கொண்டு வந்துட்டாங்க, ஆனால் போக்குவரத்து சரியா இல்லை. மெட்ரோ ரயில் கொண்டு வந்து இந்த ஜென்ரேஷன் கிடையாது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு. இப்போ பண்ணக்கூடிய இந்த பேஸ் 1, பேஸ் 2, பேஸ் 3 எல்லாமே எப்போன்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு. ஆனால் தொலைநோக்கு பார்வையோட பார்க்குறாங்க, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு இங்கே உள்ள பாப்புலேஷன் எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்போ அதுக்கு இந்த திட்டம் தேவை. அப்போ முதல் கட்டமாக மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வராங்க. ஸோ அதனால் வந்து கேட்டிங்கன்னா வந்து இங்கே பல பேருக்கு வந்து பல குழப்பங்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா யார் கேட்டாங்க இந்த விமான? அந்த கிராம மக்கள் கேட்கறது கிடையாது சார். அவங்க கேட்டாங்களா இவங்க கேட்டாங்களா கேட்குறோம். அரசு முடிவு பண்ணுது, எதிர்காலத்தில் இன்னொரு 10 ஆண்டு காலத்தில் இந்த மக்கள் தொகை எப்படி இருக்கும், எவ்வளோ போக்குவரத்து நெருக்கடி இருக்கும், அப்போ வந்து விமான போக்குவரத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற மாநிலங்களை காட்டும் நம்ம மாநிலங்களை இப்போ தானே சொல்கிறாங்க, மற்ற மாநிலங்களை காட்டும் நம்ம மாநிலத்தில் உள்ள விமான நிலையம் வந்து சிறியதாக இருக்குது, போதுமான வந்து இடவசதி இல்லை, ரன்வே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது காலங்காலமாக நடக்கிறது முருகன் சார். இதுக்கு முன்னாடி கூட இதே விமான நான் கேட்குறேன், மீனம்பாக்கம்ன்றது வந்து கேட்டால் கிராமம் இல்லையா? மீனம்பாக்கம் கிராமம் கிடையாது. மீனம்பாக்கமும் ஒரு காலத்தில் கிராமம்தான். அங்கேயே விவசாய நிலங்கள் வந்து பறிக்கப்பட்டது கடந்த காலத்தில். கவுல் பஜார்னு ஒரு கிராமம் இருக்குது மீனம்பாக்கத்தை சுற்றி உள்ள கிராமத்தில், குறிப்பிட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து விவசாய நிலங்கள் தான் பறிக்கப்பட்டது. அப்போ இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாக்கள் இல்லை. அப்போ அவங்க அந்த மக்களும் போராடினாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு தேவையான காம்பன்சேஷன் கொடுத்தா தான் அந்த செட்டில்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து அந்த விவசாய நிலங்களை கையகப்படுத்தினாங்க. அதில் தான் இன்றைக்கி வந்து இந்த வந்து விமான நிலையம் விரிவாக்கமே இருக்குது. நான் சொல்கிறது மீனம்பாக்கம் விமான நிலையம் சொல்கிறேன். இப்போ அதுவும் போதலை, 30 வருஷம் கழிச்சு மீண்டும் ஒரு விரிவாக்கம் பெரிய அளவில் தேவைப்படுது. அப்போது பரந்தூருக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இது வந்து வளர்ச்சியால் ஏற்படக்கூடிய விஷயம் சார். இதில் வந்து மாநில அரசையும் மத்திய அரசெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக பேசுகிறது முட்டாள்தனம் நிச்சயமாக சொல்லுவேன். அந்த மக்களுக்காக நீங்கள் இவங்க போராடுறவங்க கிடையாது. இவங்க இதன் மூலமாக அரசியலில் தங்களை வந்து தங்களை பெரிய ஆளாக காட்டிக்க முடியுமே தவிர மற்றபடி அந்த மக்களை இவங்க எந்த நன்மையும் செய்ய முடியாது. அது சீமானாக இருக்கட்டும், வந்து விஜயாக இருக்கட்டும், ஒரு அரசியல் அந்த மக்களுக்கான எந்த ஒரு என்ன சொன்னால் இவங்களுக்கு வந்து இவங்க வந்து அவங்களுக்கு சாதகம், மக்களுக்கு சாதகமாக இவங்க எந்த ஒரு தீர்வும் எட்ட முடியாது. அங்கே மத்திய மாநில அரசுகள் முடிவு பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, வேணா நிவாரணத்தை வேணா பெற்றுத்தர முடியுமே தவிர, அது கூட நீங்கள் பண்ணலாம், அது அரசே செய்யும் அந்த வேலையை. ஒரு நிலத்தை கையகப்படுத்தும் போது அந்த இழப்பு என்னவோ அந்த இழப்பை வந்து செய்வாங்க. இன்றைக்கி எல்லா திட்டங்களும் அப்படி தான் முருகன் சார். அரசோட திட்டங்கள் எல்லா திட்டங்களுமே வந்து ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை பெற முடியும். இந்த விவசாய நிலத்தெல்லாம் எடுத்து என்ன செய்ய போகிறாங்க சொல்லுங்கள்? அங்கே அரசு இடமும் சேர்ந்து விவசாய நிலமும் எடுக்கக்கூடிய சூழல் தான். அந்த மாதிரி தான் அங்கே வந்து இருக்குது. 5000 ஏக்கர் இருக்குன்னா அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதி தான் வந்து கிராம மக்களுடையது, மீதி எல்லாம் அரசு இடம்தான், நீர்நிலைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து கேட்டால் அரசோட ஒரு கொள்கை முடிவுன்னு தான் போயிடுமே தவிர, நாளைக்கு நீதிமன்ற சட்ட போராட்டமே நீங்கள் பண்ணாலும் கூட நீங்கள் வேணால் வந்து நிவாரணம் பெற முடியுமே தவிர ஒருபோதும் வந்து கேட்டினா வந்து அப்படின்னா அவங்க பாதி பேருக்கு மேலே கிளம்பியாச்சு. அங்கே ஒட்டுமொத்தமாக அங்கேயாவது ஒரு ஒற்றுமையாக எல்லாரும் இருக்க முடியுதா? இல்லை. பாதி பேருக்கு மேலே கேட்டால் காம்பன்சேஷன் வாங்கின்னு கிளம்புறாங்க, செட்டில்மெண்ட். நான் அது சரின்னு நான் சொல்லலை. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அதனால தான் நான் மீண்டும் சொல்கிறேன், இங்கே வந்து மாற்றம் என்பது வேதனை தரும், வளர்ச்சிக்கு மாற்றம் தேவை.
Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.